வீட்டுக்கு பக்கத்துலயோ இருக்கக்கூடிய புத்தை இடிக்கலாமா கூடாதா?
அவங்க வாங்குற இடத்துலையே இல்லை அவங்கக்கிட்ட இருக்கிற இடத்துக்குள்ளேயே புத்து இருக்கும்.
ம்.
அது சில பேருக்கு பக்கத்தில் இருக்கும், நியர்பையில் இருக்கும். இது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு டவுட்டு தான். இன்றைக்கி என்ன தான் மாடர்னைசேஷன் ஆனாலும் கொஞ்சம் சில பேர் இடத்துல ரொம்ப நாளாக கவனிக்கப்படாமல் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு புத்து வச்சுருக்கும். புத்தை இடிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு தான் அந்த புத்தை இடிக்கணும். ஏன்னா அது நிறைய பேருக்கு வாழும் இடமா இருந்திருக்கும். அந்த மாதிரி சர்ப்பங்களுக்கு வாழும் இடமா இருந்திருக்கும். இப்போ சர்ப்பம் அது உள்ளே இருக்குது இல்லை அதெல்லாம் நமக்கு அதை பற்றிலாம் வந்து நம்ம அதை போயெல்லாம் ஸ்கேன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அப்போ அதை எடுத்துகிட்டு தான் நீங்கள் கட்டணும் அப்படிங்கிறதான் சொன்னேன். அவர் என்ன கேட்குறாரு, இப்போ இது உள்ள அந்த வாஸ்து தோஷம் ஏதாவது ஒட்டிக்குமா அப்படின்னு கேட்குறாரு. நான் என்ன சொன்னேன், அப்படி எடுக்கும் போது நிச்சயமாக அந்த வாஸ்து தோஷ பூஜை பண்ணிக்கிங்க. நிச்சயமாக அந்த இடத்துல புத்தை எடுத்தீங்கன்னா அந்த தோஷம் அந்த மண்ணுக்குள்ளே தான் இருக்கும், எத்தனை வருஷம் போனாலும் சரி. இன்னும் சில பேருக்கு இடிச்சிருவாங்க, அந்த புத்தை ரிமூவ் பண்ணிடுவாங்க, திருப்பி திருப்பி அந்த இடத்துக்குள்ளே புத்து வரும். எப்படியாவது ஒரு இடத்துல தட்டினா இன்னொரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல வரும். சில பேருக்கு தரையை தாண்டியெல்லாம் வர இடங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன்.
வரது உண்டு. ம்.
ஸோ இப்படி ரிப்பீட் மோடில் வருது அப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ளே யாருக்கோ ஒரு நபருக்கு உடம்புல நோய் டெவலப் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த புத்து பின்னால் என்ன பண்ணணும்னா உங்கள் உடம்புக்குள்ளே ஒரு புத்தை ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு பேர் தான் அந்த கார்பன் கட்டியாக ஃபார்ம் ஆகும். நாளைக்கு கேன்சர் செல்ஸாக மாறும்.
ம்.
யாரோட இடத்துலலாம் புத்து இருக்குதோ, புத்து இயற்கையாக வருதோ, அவங்க வீட்டுக்குள்ளே நிச்சயமாக ஒரு கேன்சர் பேஷண்ட் இருப்பாங்க. லோ எனர்ஜி இருக்குது அப்படின்னா தான் கரையன் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். உள்ளே வந்துருச்சுன்னா பாசிட்டிவாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஓ!
சார் நான் 12வது ஃப்ளோரில் இருக்கேன், எங்கள் வீட்டுக்குள்ளேயே கரையான் வருது. ஃப்ளாட்ஸில், அப்பார்ட்மெண்ட்ஸில்.
உண்டு சார். ம்.
வெறும் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கவங்களுக்கு தான் கரையான் வரணுன்றது இல்லை, வரும். சனியோட நட்சத்திரம் என்னைக்கெல்லாம் வருதோ அந்த நட்சத்திரத்தில் போய் ஒரு பூச்சி மருந்து, அதாவது ஒரு கரையானுக்கான அந்த மருந்துகள், சில பேர் இந்த தொலை போட்டு அதுக்கு மருந்தெல்லாம் செலுத்துவாங்க.
ஆமா.
செவுத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஓட்டை போட்டு அதுக்கான அந்த கரையான் மருந்து வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணுவாங்க.
ம். ம். ஆமா.
அதை எந்த நாளில் பண்ணலாம் அப்படின்னா ஒரு சனியோட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு பண்ணீங்க அப்படின்னா.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக ரீதியான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahas Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சரி, இப்போ வந்து நிறைய விஷயங்களை வந்து இப்போல்லாம் டாபிக் வந்து நம்மளா தேடுறதை விட நேயர்களே கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரியான எனக்கு சந்தேகங்கள்லாம் இருக்குது அப்படின்னு அதுல இருந்து தான் பெரும்பாலும் எடுத்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அதில் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு புத்து இருக்கு. அந்த புத்துக்கு வந்து நாங்கள் இடிச்சிட்டு தான் வந்து வீட்டை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டணும். அது கட்டினதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் வந்து மாறுதலாக நடக்குது, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அது பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கான்னு எங்களுக்கு வந்து அனலைஸ் பண்ணவே முடியல, ஒரு பயம் இருக்கு. ஒருவேளை அந்த புத்தை இடிச்சது தான் காரணமா இருக்குமோ அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க சார். உண்மையிலேயே வந்து வீடு கட்டுறப்பயோ இல்லை வந்து வீட்டுக்கு பக்கத்துலயோ இருக்கக்கூடிய புத்தை இடிக்கலாமா கூடாதா?
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வாங்குற இடத்துலையே இல்லை அவங்கக்கிட்ட இருக்கிற இடத்துக்குள்ளேயே புத்து இருக்கும்.
ம்.
அது சில பேருக்கு பக்கத்தில் இருக்கும், நியர்பையில் இருக்கும். இது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு டவுட்டு தான். இன்றைக்கி என்ன தான் மாடர்னைசேஷன் ஆனாலும் கொஞ்சம் சில பேர் இடத்துல ரொம்ப நாளாக கவனிக்கப்படாமல் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு புத்து வச்சுருக்கோம். எல்லாருக்கும் இது இருக்கக்கூடிய ஒரு டவுட்டு தான். இந்த புத்தை எடுத்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு கட்டுறது நல்லதா? அப்படி நம்ம எடுத்தால் நமக்கு ஏதாவது தோஷம் பிடிச்சிக்குமா? ஏன்னா வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிடுறோம் இருக்கிற இடத்துல. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல இதெல்லாம் செய்கிறது நல்லா பார்த்துட்டு செய்கிறது நல்லதா அப்படின்னு. இன்னும் சில பேர் எத்தனை முறை தட்டி விட்டாலும் திருப்பி திருப்பி அந்த புத்து வேறு வளரும். ஸோ அப்போ அது என்ன செய்யலாம், எப்படி பண்ணலாம்? இப்படிதான் ஒரு அன்பர் என்ன பண்ணுறாரு, சார் இந்த மாதிரி என்னோட இடத்துல ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அந்த இடம் வந்து பூர்வீக இடம், இடம் கைக்கு வந்துருச்சு, கொஞ்சம் வருஷம் ஆனதுக்கப்புறம் அதுக்கான வீடு கட்டணுங்கிற ஒரு சூழ்நிலை வருது. வரும்போது போய் இடத்த போய் பார்க்குறாரு. பார்த்தா அந்த இடத்துல ஒரு புத்து இருக்குது, கரையானோட புத்து. நார்மலாக இப்போ ஒரு சர்ப்பம் போய் ஒரு புத்தில் தங்கியிருக்குன்னா அந்த புத்தை சர்ப்பம் கட்டலை, கரையான் தான் கட்டியிருக்கு.
ம்.
அந்த புத்தில் போய் தான் வந்து சர்ப்பம் வந்து குடியிருக்கு. அப்படின்றப்போ ஒரு எறும்போ இவங்க தான் வந்து கட்டுறாங்களே தவிர சர்ப்பம் போய் எந்த புத்தையும் கட்டலை. அப்படின்றப்போ அந்த புத்து இருக்கிற இடத்துல நான் இப்போ வீடு கட்டணும்னு நான் ஆசைப்பட்றேன், அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டேன், போய் பார்த்தா அந்த இடத்துல புத்து இருக்கு, என்ன பண்ணலாம், இந்த புத்தை எடுத்துடலாமா, என்ன செய்யலாம், இப்படி எடுக்கிறதா இருந்தால் என்ன வழிமுறை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டு வர்றாரு. நான் அவருக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, புத்தை எடுத்துகிட்டு தான் அந்த இடத்துல கட்டணும். நீங்கள் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா புத்தை எடுத்துகிட்டு தான் கட்டணும். இது கிட்டத்தட்ட இன்னொரு ஒரு ஜந்துக்களுக்கு உண்டான வீடை இடிச்சு தள்ளிட்டு நீங்கள் உங்களுக்கான வீடை கட்டிக்கிறீங்க.
ம்.
அப்படின்றப்போ ஆத்மார்த்தமாக அந்த புத்தை இடிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு தான் அந்த புத்தை இடிக்கணும். ஏன்னா அது நிறைய பேருக்கு வாழும் இடமா இருந்திருக்கும், அந்த மாதிரி சர்ப்பங்களுக்கு வாழும் இடமா இருந்திருக்கும். இப்போ சர்ப்பம் அது உள்ளே இருக்குது இல்லை அதெல்லாம் நமக்கு அதை பற்றிலாம் வந்து நம்ம அதை போயெல்லாம் ஸ்கேன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அப்போ அதை எடுத்துகிட்டு தான் நீங்கள் கட்டணும் அப்படிங்கிறதான் சொன்னேன். அவர் என்ன கேட்குறாரு, இப்போ இது உள்ள அந்த வாஸ்து தோஷம் ஏதாவது ஒட்டிக்குமா அப்படின்னு கேட்குறாரு. நான் என்ன சொன்னேன், அப்படி எடுக்கும் போது நிச்சயமாக அந்த வாஸ்து தோஷ பூஜை பண்ணிக்கிங்க. நிச்சயமாக அந்த இடத்துல புத்தை எடுத்தீங்கன்னா அந்த தோஷம் அந்த மண்ணுக்குள்ளே தான் இருக்கும். எத்தனை வருஷம் போனாலும் சரி, உங்களை அவ்வளோ ஃப்ரீயாக அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. வீடை கட்ட விட்டுருவோம், கட்ட விட்டு வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு உங்களை உண்டுலன்னு ஆக்கி விட்டுருவோம். அதனால் அந்த வாஸ்து தோஷத்துக்கான பூஜை இருக்கும் இல்லையா, மண்ணு பூஜைன்னு சொல்லுவோம், நில பூஜைன்னு சொல்லுவோம், அதையும் பண்ணிட்டு தான் அந்த வீடு கட்ட ஆரம்பிக்கணும்.
ம்.
அந்த நிலத்துல வீடு கட்டுறதுக்கு உண்டான வேலையை ஆரம்பிக்கணும். இன்னும் சில பேருக்கு இடிச்சிருவாங்க, அந்த புத்தை ரிமூவ் பண்ணிடுவாங்க, திருப்பி திருப்பி அந்த இடத்துக்குள்ளே புத்து வரும். எப்படியாவது ஒரு இடத்துல தட்டினா இன்னொரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல வரும். சில பேருக்கு தரையை தாண்டியெல்லாம் வர இடங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன்.
வரது உண்டு. ம்.
ஸோ இப்படி ரிப்பீட் மோடில் வருது அப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ளே யாருக்கோ ஒரு நபருக்கு உடம்புல நோய் டெவலப் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம். புத்து டெவலப் ஆக டெவலப் ஆக அவங்களுடைய வியாதியும் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குன்றீங்க.
குறிப்பாக ரத்த நாளங்களில் இல்லைன்னா உள்ள கார்பன் கட்டிகள் வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
யாரோ ஒருத்தருக்கு உடம்புல கார்பன் கட்டி வளரும். பொதுவாக யாரோட இடத்துக்கு புத்து தேடி வரும்ன்றது முதல்ல பார்ப்போம்.
ம்.
யாருக்கெல்லாம் சர்ப்பங்களுக்கு நிறைய தொந்தரவு கொடுத்துருக்காங்களோ அவங்க இடத்துக்கு நிச்சயமாக ஒரு புத்து வரும்.
இப்போ ஒரு எதார்ச்சியா வந்து பைக்குள்ள ஒரு பாம்பு ஏறிடுச்சு, அந்த பாம்பை அடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த தோஷம் வருமா சார்?
நிச்சயமாக 100% வரும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளேயே அவ்வளோ சீக்கிரத்தில் சர்ப்பம் வராது.
ம்.
யார் வீட்டுக்குள்ளேயும் சர்ப்பம் வந்துருச்சு, நம்ம கண்டிப்பாக அது நம்ம அதை அடிக்கலைன்னா அது நம்மளை அடிச்சிடும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது, நீயா நானா அப்படின்னு வரும்போது நம்ம நம்மளை பாதுகாப்பு பண்ணிக்கிறக்கா சர்ப்பத்தை அடிக்கணும்னு வச்சுக்கிருவோம்.
கண்டிப்பா. ம்.
அதை அடித்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு மனிதர்களை எப்படி அடக்கம் பண்ணுறோமோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக போயிட்டு அதுக்கு தேவையான அந்த பண்ண வேண்டியதெல்லாம் முறையாக பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம் அந்த கர்மாலேருந்து.
ம்.
இல்லைன்னா இப்படி தான் கொண்டு வந்து உங்கள் இடத்துல கொண்டு வந்து சர்ப்பம் கொண்டு வந்து ஒரு புத்தை கட்டும்.
ம்.
இந்த புத்து பின்னால் என்ன பண்ணுன்னா உங்கள் உடம்புக்குள்ளே ஒரு புத்தை ஃபார்ம் பண்ணும். அதுக்கு பேர் தான் அந்த கார்பன் கட்டியாக ஃபார்ம் ஆகும். நாளைக்கு கேன்சர் செல்ஸாக மாறும்.
ம்.
யாரோட இடத்துலலாம் புத்து இருக்குதோ, புத்து இயற்கையாக வருதோ, அவங்க வீட்டுக்குள்ளே நிச்சயமாக ஒரு கேன்சர் பேஷண்ட் இருப்பாங்க. அப்போ இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் எடுத்துகிட்டு தான் அந்த இடத்துல வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான அந்த நிவர்த்தி, தோஷ நிவர்த்தி எல்லாம் பண்ணிவிட்டு அந்த புத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வீடு கட்டுறது நல்லது.
ம்.
சில பேர் எடுத்ததுக்கப்புறமும் திருப்பி வருதுங்கிறாங்க இல்லையா? ஒன்றும் இல்லை, வீட்டுக்குள்ளேயே கரையான் புத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, அது அடுத்து நான் அதை தான் கேட்க நினைச்சேன். இப்போ வந்து புத்து அப்படின்றத வந்து தெரியாம வந்து இடிச்சிட்டு கட்டுறது ஓகே சார். இப்போ வந்து நம்ம வந்து கட்டி விற்கக்கூடிய வீடுகளை வாங்குறோம், இல்லை அப்பார்ட்மெண்ட்ல வந்து குடியிருக்கிறோம் அப்படின்றப்போ நம்ம வீடுகள்லயோ கதவுலையோ ஜன்னல்லையோ ஒரு கரையான் ஏறிக்கிட்டே இருக்கு, என்ன பண்ணாலும் அது வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அது கூட ஒரு தோஷம் தானே சார்?
நிச்சயமாக கரையான் எதுக்கு வருது அப்படின்னா, உங்கள் வீட்டில் லோ எனர்ஜி இருக்குது அப்படின்னா தான் கரையான் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும்.
ம்.
அது நெகட்டிவாக உள்ளே வந்துருச்சுன்னா பாசிட்டிவாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம். ஓ.
நிறைய பேருக்கு இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது, சார் நான் 12வது ஃப்ளோரில் இருக்கேன், எங்கள் வீட்டுக்குள்ளேயே கரையான் வருது. ஃப்ளாட்ஸில், அப்பார்ட்மெண்ட்ஸில்.
உண்டு சார். ம்.
வெறும் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கவங்களுக்கு தான் கரையான் வரணுன்றது இல்லை, வரும். எனக்கு வுட்டுலலாம் பெருசாக இது இல்லை, நான் வெறும் இந்த பிவிசி இந்த மாதிரி தான் ஃப்ரேம்ஸு டோர்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன், இவங்களுக்கும் வரும்.
ம்.
எல்லோரும் நினச்சிருக்காங்க வுட்டில் மட்டும்தான் கரையான் ஃபார்ம் ஆகும்.
ஆமா, அப்படிதானே சார் இது வரைக்கும் பார்த்துருக்கோம்.
நீங்கள் தரையில் கரையான் இருக்குது அப்படின்னா தொலை போட்டு செவுரு வழியாகவே நீங்கள் எத்தனை ஃப்ளோர், 15 ஃப்ளோர் இருந்தாலும் 15 ஃப்ளோருக்கு மேலே ட்ராவல் ஆகி வரும்.
ம்.
ஸோ அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங், தரை வழியாகவே வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன பண்ணுன்னா எப்பேற்பட்ட பில்டிங்கும் வீக் ஆக்கிரும். அதுக்கு சாப்பாடே மண்ணு தானே, அதுக்கு சாப்பாடு மண்ணுங்கிறனால இருக்கிற தரை எல்லாத்தையும் பழுதாக்கி விட்டுரும்.
ம்.
ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு ஒரு தீர்வாக இது நிச்சயமாக நேர்கள் கூட இதை பயன்படுத்திக்கலாம் இந்த டிப்ஸை. சனியோட நட்சத்திரம் என்றைக்கெல்லாம் வருதோ அந்த நட்சத்திரத்தில் போய் ஒரு பூச்சி மருந்து, அதாவது ஒரு கரையானுக்கான அந்த மருந்துகள், சில பேர் இந்த தொலை போட்டு அதுக்கு மருந்தெல்லாம் செலுத்துவாங்க.
ஆமா.
செவுத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஓட்டை போட்டு அதுக்கான அந்த கரையான் மருந்து வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணுவாங்க.
ம். ம். ஆமா.
அதை எந்த நாளில் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சனியோட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு பண்ணீங்க அப்படின்னா அந்த கரையான் திருப்பி வராது.
ஏன் சார் குறிப்பா வந்து சனியோட அந்த நாள்ல பண்ண சொல்றீங்க?
அது வந்து ஒரு ஸ்லோ ப்ராசஸ், ஸ்லோ பாய்சன் மாதிரி முடிச்சிடும். அந்த கர்மாவை அன்னையோட கம்ப்ளீட் பண்ணிடும்.
ம்.
திருப்பி அதை வளர விடாது. ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரமோ, ஒரு அனுஷம் நட்சத்திரமோ, ஒரு பூசம் நட்சத்திரமோ வர்ற அன்னைக்கு போயிட்டு நீங்கள் அந்த உள்ள மருந்து அடிச்சிங்க அப்படின்னா இன்னொரு தடவை அந்த கரையான் திருப்பி வரவே வராது. இது வெறும் அதுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் காக்ரோச் ப்ராப்ளம் நிறைய இருக்குது, கரப்பாம்பூச்சி வருது.
ம்.
நீங்கள் எதெல்லாம் வீட்டில் இந்த ஜந்துக்கள்லாம் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த நாளில் அந்த நட்சத்திரம் நமக்கு மாத கேலண்டரில் வரும் இல்லையா, இந்த பஞ்சாங்கத்தில் பார்க்கும்போது இந்த நட்சத்திரங்களில் போய் அந்த ஒரு மருந்து அடிச்சிங்கன்னா திருப்பி வரவே வராது, அந்த பக்கமே எட்டி பார்க்காது.
ம்.
ஸோ இது பர்ஃபெக்டாக உங்களை வந்து பாதுகாத்து கொடுத்துரும். ஆனால் கரையான் புத்து ஒரு முறை நீங்கள் காலி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கம்ப்ளீட்டாக காலி பண்ணிவிடுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் ஒரு இடத்துல தான் இது வந்து பாதிப்பு இருக்குது, இன்னொரு இடத்துல இருக்காதுன்னு மட்டும் நம்பாதீங்க. கண்டிப்பாக பாதிப்பு வேறு லெவலில் இருக்கும். உங்கள் வீட்டுக்குள்ளே இது மாதிரிலாம் வருதுன்னா வீட்டுக்குள்ளே ஒரு பேஷன் டெவலப் ஆகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். எனக்கு இப்படி ஒரு அனுபவம் இருக்குது.
ம்.
ஒரு கிளைண்ட் ஒருத்தங்க மதுரையில் இருக்காங்க. அவங்க ரொம்ப நாளாக இந்த மாதிரி வாஸ்து பார்க்கணும் கொஞ்சம் வாங்க அப்படின்னாங்க. ஒரு நாள் கிளம்பி போயாச்சு. அவர் 2-3 தடவை கேட்குறாரு, நீங்கள் வெளியில் வாஸ்து பார்க்குறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நீங்கள் வந்துடுவீங்க தானே, நீங்கள் வந்துடுவீங்க தானேன்னு. இது என்ன ஒரு ரொம்ப பயம் கட்டுறாரு நம்மள. வந்துடுவேன், எனக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்டால் அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கணுன்னு தோணும் எனக்கு.
ம்.
சரி போய் பார்த்துருவோம் அப்படின்ட்டு போனால் வீடு மற்றதெல்லாம் நல்லா இருக்குது. அவருக்கு இருக்கிற தொந்தரவு என்ன அப்படின்னா, கரெக்டாக அவர் போய் வாஸ்துலாம் போயிட்டு அவருக்கு தேவையான அந்த டிப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு நான் வெளியில் வரேன், அந்த வாசலை விட்டு வெளியில் வர்றேன். அந்த வாசல் கதவில், that is அந்த ஃப்ரேம்ஸில் கரெக்டாக ஈவினிங் ஒரு 6-7 மணிக்கு பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து ஈசல் வருது.
ம்.
அப்படின்னா என்னன்னா, இந்த கரையான் டெவலப் ஆகி ஈசலாக டெவலப் ஆகி வீட்டுக்குள்ளேயே குடி வச்சிருக்காரு இவர் அந்த ஃப்ரேம்லேயே.
ம்.
அப்படின்னா அந்த மொத்த door frame, main door frame கம்ப்ளீட்டாக கரையானால அரிக்கப்பட்டு அது ஈசலாகவே மாறி உள்ளே உட்காந்துருக்கு. அந்த விளக்கு வச்சோடனே, that is அந்த ஈவினிங் டைம் லைட்ஸ் எல்லாம் ஆன் பண்ணதுக்கப்புறம் அந்த ஈசல் வெளியில் வருது, அந்த லைட்டை நோக்கி வெளியில் வருது.
ம்.
பகலில் அந்தளவுக்கு தொந்தரவு இல்லை, இந்த லைட்டை நோக்கி வெளியில் வருது ஈசல். இது வந்து ரொம்ப டேஞ்சர், ஹை டேஞ்சர். நான் அதை பார்த்தோன்னே எனக்கு அது வரைக்கும் அவர் பேசவே இல்லை, அமைதியாக இருக்கார். இதை பார்த்தோன்னே இது என்ன அப்படின்னு கேட்டப்போ, இல்லை சாமி இது உள்ள கரையான் இருக்குது அப்படின்றார். கரையானா? கரையான் ஃபேமிலியோடு இருக்கீங்க, ஒரு பெரிய டிப்போவே இருக்குது உள்ள.
<laughs>
நான் சொன்னேன், இந்த வீட்டுக்குள்ளே கன்ஃபார்மாக ஏதோ ஒரு கேன்சர் பேஷண்ட் யாரோ ஒருத்தர் இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆமாம், எங்கள் சித்தி பொண்ணு இங்கே தான் இருந்தது, இப்போ தான் இங்கேருந்து பக்கத்து வீட்டுக்கு போனாங்க, அவங்களுக்கு கேன்சர் இருக்குங்கிறாரு.
ம்.
அப்படி ஒரு வேலையை அதை டெவலப் பண்ணி விட்டுட்டு போயிடும். இல்லை யார் உடம்புலையோ நோய் வளருதுங்கிறத இந்த கரையான் சுட்டி காமிச்சிடும்.
ஆ. காட்டி குடுத்துரும். ம்.
ரொம்ப டேஞ்சர். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக. இது வந்து சும்மா எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து, அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு பழகி போயிடுச்சு, நான் என்ன பண்ணுவேன், 6 மணிக்கு கொஞ்ச நேரம் லைட்டை போட்டு லைட் ஆஃப் பண்ணுவேன் அப்படிங்கிறாரு.
<laughs>
ஈசல் வந்து ஓடி போயிடும் அப்படிங்கிறாரு.
ம்.
முதல்ல டோரை மாற்றுங்க, அந்த அந்த செல்லை அரிச்சிருக்கிற அந்த இதை மாற்றுங்க. அப்புறம் நான் அவருக்கு சொன்னது இதுதான் சொன்னேன், முதல்ல இந்த சனி நட்சத்திரம் வர்ற நாள் அன்னைக்கு மருந்தை கம்ப்ளீட்டாக வீடு ஃபுல்லாக நீங்கள் இந்த பூச்சிக்கொல்லியெல்லாம் இருக்கு இல்லையா, இது விவசாயிங்களுக்கு கூட யூஸ் ஆகும்.
ம். கண்டிப்பா.
நீங்கள் ரொம்ப வந்து பூச்சிகள்னால நிறைய தொந்தரவு இருக்குன்னா இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி பூச்சிக்கொல்லியை அடிச்சிங்க அப்படின்னா திருப்பி அந்த பூச்சி வராது.
வரவே வராது. அந்த ஒரு காரணத்துக்காக வராது. நீங்கள் எதுக்கு அடிச்சிங்களோ அந்த காரணம் காலியாயிரும், வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வரலாம். ஸோ இது இப்படி பயன்படுத்திக்கலாம். ஜோதிடமே நிறைய விவசாயம் சார்ந்து தானே அந்த காலத்தில் இருந்திருக்கு. ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, ஆட்டை காணும் மாட்டை காணும், இதுக்கெல்லாம் ஜோசியம் கேட்டு வந்தவங்க தான் அதிகமாக இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம மாடர்ன் டைம்ஸில் அதை வேறு வேறு மாதிரி மாற்றிக்கிட்டோம். ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டு இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கரையானை வந்து ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. அது இருக்குன்னா அது பின்னணியில் வேறு ஏதோ பேக்ரவுண்டில் ஒரு ஒர்க் நடந்துட்டுருக்கு அப்படின்னு.
கண்டிப்பா.
புத்து இருக்குது அப்படின்னாலும் நம்ம இதை தான் புரிஞ்சுக்கணும். ப்ராப்பராக ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது மேலே அந்த மனை மேலே வீடு கட்டுறது நல்லது. இதுக்கு பேர் புருஷ சுத்தம்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா.
அந்த இடத்த நல்ல நீட்டாக 4 முனையிலையும் அந்த இடத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லாத போது தான் நீங்கள் வீடு கட்டணும்.
புனிதமா மாத்தினதுக்கு பிறகு வீட கட்டணும்.
100%.
வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கும் வந்து பயன்படுற மாதிரியான ஒரு டிப்ஸை வந்து கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக வந்து சனி நட்சத்திரத்தினால தான் இனிமேல் வந்து வீட்டில் வரக்கூடிய பூச்சிகளாக இருக்கட்டும், இல்லை தோட்டத்தை வந்து பாதிக்கக்கூடிய பூச்சிகளாக இருக்கட்டும், அதுங்களுக்கான மருந்து கொடுப்பாங்க. ரொம்ப பயனுள்ள தகவலை கொடுத்துருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.